அவருக்கு தேவையான எல்லா சக்தியும் கூட கொடுப்பதற்காக நாம் அங்கே நின்று கொண்டிருக்கின்றோம் ஒரு சாதாரண மனிதனாக ஒரு சாமானியனாக நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் விஜயகுமார் அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார் மக்கள் தலைவர் ஐயா கோபனார் அவர்களுடைய கட்சி மாற்று அரசியலுக்காக ஆரம்பிக்கப்பட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் மிக முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரசினுடைய வெற்றி வேட்பார் அண்ணன் விஜயகுமார் அவர்கள் சைக்கிள் ஒரு நின்று அரசியல் மாற்றத்தை பார்க்கும் பொழுது வெப்பத்தை பொருட்படுத்தாமல் இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் இங்கே வந்திருக்கும் பொழுது நமக்கு தெரிகிறது நீங்களும் அதே மாற்றத்தை விரும்புகின்றீர்கள் நிச்சயமாக மாற்றம் நடக்க வேண்டும் ஈரோடு அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் அதற்கு தேசிய ஜனநாயக கூட்டம் இங்கே வெற்றி பெற வேண்டும் அதற்கு மிக முக்கியமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் கூட மிக முக்கியமான உறுப்பினர் இருப்பனர் நம்முடைய இலக்கு பிரதமருடைய இலக்கு பாரதிய ஜனதா கட்சி முன்னூத்தி பாராளுமன்ற உறுப்பினர்கள் வேண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியோடு நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி நிற்க வேண்டும் இரண்டாயிரத்தி பதினான்குல இருநூத்தி எண்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தோம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூன்று ரெண்டும் இந்த முறை நாம் எல்லாம் தெளிவாக இருக்கின்றோம் பிரதமர் அவர்களுக்கு எவ்வளவு வலிமைப்படுத்துகின்றோம் எந்த அளவுக்கு ஒரு வலிமையான பிரதமர் நம்முடைய நாட்டில் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அமர்கின்றார்களோ அந்த அளவுக்கு வளமான ஒரு தமிழகத்தை நம்மால் உருவாக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையில நம்முடைய பிரதமர் அவர்களை வலிமைப்படுத்துவதற்காக நின்று கொண்டிருக்கின்ற சகோதரி ஈரோடு பெருத்தவரே ஒரு மிக வித்தியாசமான ஒரு பாராளுமன்ற தொகுதி விவசாய பெருமக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி அதே நேரத்தில் தொழில்துறை வளர்ச்சியிலும் கூட அதற்கு சமமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி ஆறு சட்டமன்ற தொகுதிகளும் கூட ஆறு சட்டமன்ற தொகுதிகளும் கூட அற்புதமான மக்கள் வாழக்கூடிய குமாரபாளையம் ஈரோடு மேற்கு கிழக்கு வடக்குறிச்சி தாராபுரம் காங்கை எல்லா பகுதிகளும் கூட அடித்தடை அடிப்பட்ட அடிமட்ட மட்டும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னும் இருக்கின்றன சுதந்திரம் கிடைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு இன்னும் ஈரோட்டினுடைய பாராளுமன்ற தொகுதியில் எங்கே சென்றாலும் கூட அடித்தட்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை கண்கூடாக நாம் பார்க்கின்ற அதற்கு தீர்வு வேணுங்க ஒரே ஒரு வாதம் மட்டும்தான் மூன்று அமைச்சர்கள் இருக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதி தமிழகத்தில் எந்த பாராளுமன்ற தொகுதியிலும் கூட மூன்று அமைச்சர்கள் கிடையாது ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் மூன்று பேர் பாராளுமன்றத்தில் ஒருத்தர் காங்கிரத்துக்கு கொடுத்திருக்கு ஒருத்தர் இந்த மூன்று அமைச்சர்கள் செய்யாதத ஒரு எம்பி செய்ய போறாருங்களா யாராவது நண்பர்கள் திமுக உறுப்பினர் நமக்கு வேண்டும் என்று நினைத்தால் திமுக முதலமைச்சர் செய்யாதத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்று அமைச்சர்கள் செய்யாதத ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் செய்ய போறாருங்களா கிடையாது முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஈரோடு என்பது நீங்கள் தெரியும் போடக்கூடிய வாக்குல எந்தவித வலிமையும் கிடையாது அந்த பாராளுமன்ற உறுப்பினர் எதுவும் செய்ய முடியாது ஆனால் இங்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வரும் பொழுது மோடி ஐயாவுடைய நேரடி பார்வையில ஈரோடு இருக்கும் என்பதை நான் மரபு விட கூட திமுக எந்த சாதன போறதில்லைங்க அவங்க மேலே ஆட்சேபிக்கப்போறதில் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வருகின்றார்கள் என்பது உறுதி செய்யப்பட்ட விஷயம் அது உறுதி செய்யப்பட்ட விஷயம் யாருக்கும் எந்த தடுமாற்றமும் இல்லை அப்படி இருக்கும் பொழுது கண்ணும் காதுமாக இருக்கக்கூடிய அண்ணன் விஜயகுமார் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வெற்றி பெற்று இங்கே வரும் பொழுது ஈரோட்டுக்கு தேவையான எல்லா வசதிகளும் கூட இவர்களால் செய்ய முடியும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது அது மட்டும் இல்லை சகோதர சகோதரிகளே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு சரித்திர தேர்தல் இது போன்ற தேர்தல் திரும்ப கிடைக்காது ஏன் சரித்திர தேர்தல் என்றால் யார் பிரதமர் ஆக போகின்றார்கள் என்று தெரிந்து ஓட்டு கொடுப்போம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு இந்தியாவுடைய முதல் பாராளுமன்ற தேர்தல் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிறாங்க பெரிய சுதந்திரத்திற்கு பிறகு எமர்ஜென்சிக்கு பிறகு ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருது அதுவும் தெரியுங்க ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி இரண்டு தேர்தலுக்கு பிறகு இன்றைக்கு ஒரு தேர்தல் வாக்கு செலுத்துவதற்கு முன்பே யார் வரப்போகின்றார்கள் தெரிஞ்சு ஓட்டு போடுறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற கோவில் யார் பிரதமராக வருகின்றார்கள் என்று தெரிந்த பிறகு நமக்கு தெரியும் நம்முடைய வாக்கு பிரதமரை வலிமைப்படுத்த வேண்டுமோ தவிர எதிர்கட்சி நண்பர்களுக்கு வாக்களித்து தேவையில்லாம நம்முடைய ஓட்டுனால எந்த பயனும் இல்லாம ஒரு வேலை நம்ம செய்யக்கூடாது இல்லையா அதனால்தான் நம் பார்ந்த மக்களை நம்ம ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களே நீங்கள் எல்லாம் தளத்தில் மக்கள்கிட்ட இந்த ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா போதும் நமக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து சைக்கிள் சின்னத்துல அண்ணன் விஜயகுமார் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் இவர் வங்காய் வந்தால் மட்டும்தான் ஈரோடு பொறுத்தவரை நேரடி கண்காணிப்புல பிரதமருடைய நேரடி கண்காணிப்புல ஈரோடு பாராளுமன்ற தொகுதி இருக்கும் என்கின்ற வாதத்தை நீங்க வைக்கணும் திமுக காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எல்லாம் பாருங்க இளைஞரணி சீட்டு கொடுத்திருக்கிறாங்க உதயநிதி ஸ்டாலின் மேற்பார்வையில் இருக்கு மூன்று அமைச்சர்கள் எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் செலவு செய்யலாம் பேசுகிறார் கோவை வரை தேசிய நெடுஞ்சாலையில் பத்தாயிரம் மரக்கன்றுகள் நட்டு இருக்கின்றனர் பத்தாயிரம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் அடிப்படை தகுதி என்னன்னா ஒரு மக்கள் சேவகனாக இருக்க வேண்டும் அடிப்படை தகுதி அடிப்படை தகுதி அடிப்படை தகுதி மக்களுக்கு சேவை பண்றாங்களா பத்தாயிரம் மரக்கன்றுகள் பவானியிலிருந்து கோயம்புத்தூர் வரை ஆறு முறை பசுமை காவலன் என்கின்ற பொருள் ஆறு முறை அதிகாரம் இல்லாமல் இல்லையா அதிகாரம் இல்லாம ஒரு சாமானிய மனிதனாக அண்ணன் ஜி கே வாசன் ஐயாவுடைய முழு அம்பை பெற்று தமிழ் மாநில காங்கிரஸ் சாதாரண தொண்டராக இருந்து அண்ணன் விஜயகுமார் அவர்கள் செய்திருக்கக்கூடிய தனி அளப்பரிய ஒரு பணி இன்னைக்கு உங்கள் முன்னால் நாம் நின்று கொண்டிருப்பது நீங்கள் எல்லோரும் அவருக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கும் விஜயகுமார் அவர்களுக்கு அதிகாரம் அளித்து இந்த பாராளுமன்றத்தில் ஈரோடுக்கு சேவை செய்வதற்கு நாம் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரே நாம் அதை மறந்துவிடக் கூடாது அதைக் காண்டு இன்னொன்னு பாருங்க இன்னைக்கு ஈரோடு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னங்க முதலமைச்சர் ஈரோடுக்கு வர்றார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு முதலமைச்சரே போய் சொல்றார் என்னங்க முதலமைச்சர் என்ன போய் சொல்றாரு எழுதி கொடுத்த சீட்டுல இருந்து படிக்கிறார் கீழ்பவானி வாய்க்கால் கீழ்பவானி வாய்க்கால் மொத்த பாசனம் மூணு லட்சம் ஏக்கருங்கிறார் நீங்க நம்புறீங்களா இதே திமுக அரசு வேற வேற கலெக்டரை போய் கேட்டீங்கன்னா ரெண்டு லட்சத்து ஏழாயிரம் ஏக்கருமா முதலமைச்சர் வந்த மேடையிலே மைக் எடுத்து மூன்று லட்சம் மேக்கர் ஐயா எதற்கு நான் இவர் சொல்லுகின்றேன் என்றால் ஒரு முதலமைச்சருக்கு ஈரோட்டில் பாசன வசதி கீழ்பவானில எந்த அளவுக்கு இருக்குன்னு ஒரு முதலமைச்சருக்கு தெரியும் ஈரோட்டில் இருக்கக்கூடிய அடுத்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா கேன்சர் நோய் புற்றுநோய் அதற்கு தீர்வு வேண்டும் ஏற்கனவே நாம் சொல்லியிருந்தோம் நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரையும் பொழுது ஈரோட்டுக்கு ஒருங்கிணைந்த ஒரு கேன்சர் மருத்துவமனையை நாங்கள் கொண்டு வருகின்றோம் சிக்ஷா ஆயுர்வேதா இங்கிலீஷ் மெடிசன் எல்லாமே அதில் இருக்கிற ஒருங்கிணைந்த ஒரு மருத்துவ வளாகம் ஈரோட்டுக்கு வேணும் இது யாருனால செய்ய முடியுங்க தேசிய ஜனநாயக கூட்டணியால் மட்டும்தான் செய்ய முடியும் இன்னும் ஈரோடு இருக்கக்கூடிய கோடி ரூபாய் கொண்டு வர வேண்டும் என்றால் தான் கொண்டு வர முடியும் ஆனால் அடிப்படை பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு நம்முடைய பாரதிய கட்சி தலைமையில இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி அதற்கு ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில அண்ணன் விஜயகுமார் அவர்கள் வெற்றி பெற்றால் மட்டும்தான் மாற்றம் இங்கே வரும் சகோதர சகோதரிகளை நீங்கள் அதை நிச்சயமாக மறந்துவிடக் கூடாது எதிர்கட்சி நண்பர்கள் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் பணத்தை வைத்து ஈரோடு மக்களை விலைக்கு விடலாம் என்று நினைக்கின்றார் இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்த மண்ணு பெரிய மனிதர்கள் சான்றோர்கள் ஈரோட்டு மண்ணிலே வாழ்ந்திருக்கின்றார் இந்த முறை நீங்க இவரை ஒரு மனிதரை பார்த்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும் ஒரு மனிதனாக பார்த்தோம் ஜெயக்குமார் மனிதனா யாரு

விஜயகுமார் அவர்களுக்கு வரவேண்டிய ஒட்டு கட்டாயமா வரத்தான் போதுமையா மற்ற கட்சிகள் செய்ய வேண்டிய ஆடம்பரமோ மாறையோ நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை ஈரோடு மக்களவை விருப்பப்பட போவதும் கிடையாது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் பெரிய எண்ணிக்கை நின்று கொண்டிருக்கின்றனர் நம்முடைய கூட்டணி தர்மம் நம்முடைய கூட்டணியில அண்ணன் விஜயகுமார் அவர் நின்று கொண்டிருக்கின்றார் நம்மை நம்பி நின்று கொண்டிருக்கின்றார் கூட்டணி கட்சியினுடைய பலத்தை நம்பி நின்று கொண்டிருக்கின்றார் முழுமையாக பலத்தை கொடுக்க வேண்டிய கடமை நம்முடைய சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து உழைக்க வேண்டும் ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தலைவனும் முழுமையாக முழுமையாக கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்களும் கூட நின்று கொண்டிருக்கிறோம் தமிழ் மாநில காங்கிரஸ் முழுமையாக இறங்கி இருக்கிறாங்க முழுமையாக இந்த பகுதியினுடைய மிக முக்கிய தலைவராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக மாநில பொதுச் செயலாளர் புரியல் சேகர் அவர்கள் கடத்திலிருக்கிறாங்க அருமை சகோதரர் இளைஞரணி தலைவர் அருமை சகோதரர் யுவராஜ் அவங்க ஈரோடு தெற்கு மாவட்ட தலைவர் சண்முகம் அண்ணன் துணைத் தலைவர் ஆறுமோ அவர்கள் கல்வி நிறுவனத்தினுடைய செயலாளர் மாநில செயற்குழு உறுப்பினர் சந்திரசேகர் செயற்குழு உறுப்பினர் ஈஸ்வரமூர்த்தி அண்ணன் இங்கிருக்கக்கூடிய எல்லா வட்டார தலைவர்கள் எல்லா மண்டல தலைவர்களுக்கு இருக்கின்றனர் அதே மாதிரி நம்முடைய பாட்டாளிகளாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையாக களத்தில் இருக்கிறாங்க மாவட்ட செயலாளர் அண்ணன் ராஜ் அவர்கள் இருக்கின்றார்கள் தமிழக தொண்டர்கள் அனைத்தின் அர்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் இனிமை மீட்பு குழு ஓ பி எஸ் என் தலைமையில் அண்ணன் தங்கராஜ் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் புதிய நீதி கட்சியினுடைய மாவட்ட தலைவர் கிருபாகரன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் செல்வராஜ் அவர்கள் தலைமையில் தொண்டர்கள் தலைவர்கள் வந்திருக்கிறார்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக மாநில நெசவாதணி தரணி சண்முகம் அவர்கள் மாவட்ட எல்லோரும் நேர்மையை வந்திருக்கின்றார்கள் இந்திய ஜனநாயக கட்சியிலிருந்து அண்ணன் லாரன்ஸ் அவர்கள் காமராஜர் மக்கள் கட்சி செல்வராஜ் அவர்கள் இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லா தலைவர்கள் நிர்வாகிகளுக்கு இருக்கிறார் மிக முக்கியமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களுக்கு அன்பான வேண்டுகோள் கடுமையாக உழைத்திருக்கின்றோம் இவர் எம்பி ஆக வேண்டும் என்பது நம்முடைய சுயநலம் நம்முடைய சுயநலம் விஜயகுமார் அவர்கள் ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில பாராளுமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்பது ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் தலைவர்களுடைய சுயநலம் காரணம் பத்தாண்டு காலமாக உழைத்திருக்கின்றோம் மக்கள் மன்றத்திற்கு சென்றிருக்கின்றோம் சிறப்பாக ஆட்சி நடத்தி இருக்கின்றோம் இன்னைக்கு இந்த பகுதியில் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய ஒரு வேட்பாளரை ஜெயிக்க வைத்து மோடி அவருடைய ஆசைப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டணி மூலமாக வர வேண்டும் என்பதை நம்ம ஒரு கூட்டணி அனுப்பி வைக்கணும் நம்ம பிஜேபி இருந்து பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஒரு வேட்பாளர் வைக்கப்பட்டிருந்தாலும் கூட அவருக்கு நாம் கொடுக்கக்கூடிய உழைப்பை விட அண்ணன் விஜயகுமார் அவர்களுக்கு நீங்கள் இரண்டு மடங்கு உழைப்பை கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான காரணம் பாரதிய ஜனதா கட்சி ஒரு கூட்டணி கட்சி எப்படி நடக்கும் என்பதை நாம் காட்ட வேண்டும் பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் ஒரு கூட்டணி அமைந்திருக்கிறது இதற்கு அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள் மிக முக்கியமான முடிவெடுத்து நம்முடைய கூட்டணியில் இருக்கிறாங்க இதற்கு டாக்டர் ராமதாஸ் ஐயா நம்ம கூட்டணியில் இருக்கிறாங்க மிகப்பெரிய தலைவர் அண்ணன் டி டிவி தினகரன் ஐயா இருக்கிறாங்க ஐயா ஓ பி ஓ பன்னீர்செல்வம் ஐயா இருக்கிறாங்க ஏனென்றால் இதற்கு முன்பிருந்த கூட்டணி என்பது பெரிய கட்சி சின்ன கட்சி நெசக்கர கூட்டம் அதனால் யாரும் எங்கேயும் வழங்க முடியாது தமிழகத்திலே நாம் ஒரு மாற்று அரசியலை காட்ட வேண்டும் அவர்களுக்கெல்லாம் நாம் வேறு விதம் தனியா நிக்கிறோம் ஆறுல ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்றால் நம்முடைய கூட்டணியை நாம் எப்படி நடத்துகின்றோம் என்பதை மக்கள் பார்ப்பார் நம்ம கூட இருக்கக்கூடிய கட்சி எப்படி நம்ம வச்சிருக்கிறோம் எப்படி மரியாதை கொடுக்கின்றோம் அவர்களுக்காக களத்தில் எப்படி வேலை செய்கின்றோம் என்பதுதான் சான்று எல்லோரும் பெரிய பெரிய கட்சிகள் இருந்து வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை ஏற்றுக்கொண்டு நம்மோடு இருப்பதற்கான காரணம் பாரதிய ஜனதா கட்சி பெரிய கட்சி சின்ன கட்சி என்று பார்க்காது எல்லோரையும் சகோதர சகோதரிகளாக பார்த்து எல்லோரும் வளர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கட்சி அதை களத்தில் நீங்கள் காண்பிக்கிறீர்கள் அந்த தொண்டர்கள் தலைவர்களுக்கு அன்பான வேண்டுகோள் ஈரோடு கருத்தில் ஒருவரீய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கு தூக்கம் கிடையாது இது நாம் கடுமையாக களத்தில் உழைக்கணும் ஒரு ஒரு வீடு ஏறி இறங்கும் மக்கள் கேட்பாங்க ஏன்னா நம்ம மத்த கட்சி மாதிரி முதல் முறையா வரலைங்க பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்து விட்டு ஐந்து ஆண்டுகள் கேட்கிட்டு பத்தாண்டுகள் இருந்து கேட்கிற மக்கள் கேள்வி கேட்பான் அண்ணே பத்து வருஷத்துல என்ன பண்ணிருக்கீங்க சில பேர் சொல்லுவாங்க அண்ணே சூப்பரா பண்ணிருக்கீங்க நீங்க வரவே வேண்டாம் ஓட்டு போட்டுடுறேன் சில எதிர்க்கட்சி நண்பர்கள் முதன்மை மாதத்திற்கு பேசுவாங்க நீ என்ன பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க அதன் பிறகு ஓட்டுக்கோ அதனால நம்ம எல்லோருக்கும் தெரியும் கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள் தொண்டர் என்று கொண்டிருக்கின்றோம் எல்லோருக்கும் தெரியும் இந்தியா இதுவரை பார்க்காத ஒரு அரசு நம்ம கொடுத்திருக்கிறோம் இந்தியா இதுவரை பார்க்காத ஒரு அரசு நாட்டு வளர்ச்சி மட்டுமல்ல ஒரு தனிமனிதனுடைய வளர்ச்சிக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம் ஈரோடு மாவட்டத்தை மோடி ஐயாவுடைய திட்டத்தில் அதிகமாக பயன்பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் என்றால் அது ஈரோடு மாவட்டம் தாங்க எந்த மாவட்டமும் கூட தமிழகத்தில் இந்த அளவுக்கு பயன்பெற்றது கிடையாது நீங்க பாருங்க முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டு பேருக்கு பிரதமருடைய வீடு முதல் முறையாக முப்பத்தி ஏழாயிரம் குடும்பம் கான்கிரீட் வீட்டுல மோடி வீட்டுல சந்தோஷமாக கௌரவமாக நிம்மதியாக கம்பீரமாக வீட்டுல வாழ்றாங்க சுதந்திரம் கிடைத்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரை யாரும் கேட்கல உங்களுக்கு கான்கிரீட் வீடு இருக்கான்னு யாரும் கேட்கல இன்னைக்கு முப்பத்தி ஏழாயிரம் குடும்பம் மோடி வீட்டுல கான்கிரீட் வீட்டுல குடிபெயர்ந்திருக்கின்றார் எவ்வளவு பெரிய விஷயம் ஒரு வீட்டுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரம் ரூபாய் மானியம் ஸ்டாலின் ஐயாக்கு இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது நீ மத்திய அரசுல இருந்து கோபாலபுரம் மூலமாக மாநில பட்ஜெட்டுக்கு பணம் கொடுத்தா தான் பைசா ஒன்பது பைசா வாங்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கு அடிப்படை அறிவு கொஞ்சமா சிறந்ததுன்னா ஒரு அடிப்படை அறிவு இருந்ததுன்னா ஒரு கையில வந்து ஒரு பேப்பர் பேனா வச்சுட்டு உதயநிதி ஸ்டாலின் அடிப்படை அறிவு இருந்து கூட்டினா தெரியும் மோடி ஐயாவை பொறுத்தவரை தமிழகத்திற்கு பதினோரு லட்சம் கோடி ரூபாய் நாம் கொடுத்திருக்கின்றோம் பதினோரு லட்சம் கோடி பதினோரு லட்சம் கோடி இந்தியாவில் எந்த மாநிலத்திற்கும் இல்லாத மரியாதை இங்கே கொடுத்திருக்கின்றோம் ஆனா எப்படி கொடுத்திருக்கிறோமே

இது விவசாய பூமி ஒரு விவசாயிக்கு முப்பதாயிரம் ரூபாய் பதினைந்து தவணையில இரண்டாயிரம் வருடத்திற்கு ஆறாயிரம் பதினைந்து தவணையில தவணைக்கு இரண்டாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் தொண்ணூத்தி அஞ்சாயிரம் பேத்துக்கு நீங்க பேத்து கணக்கு போடுங்க ஒரு லட்சம் பேர்த்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் வங்கி இது தமிழக மக்களுக்கு நான் பணம் கொடுக்கவில்லையா நேரடியா வங்கி கணக்கு கொடுத்தா கணக்கு இல்லைங்களா கோடிக்கணக்கான நம்முடைய சகோதரி தாய்மார்களுக்கு முன்னூறு ரூபாய் கேஸ் மானியம் விடுது அது கணக்கு இல்லைங்களா அதே போல நீங்க பாருங்க மருத்துவ காப்பீடு ஈரோட்டில் மட்டுமே ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு ஒரு லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூன்று பேர் பயன்படுத்தி இருக்கிறார் ஒரு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரம் பேர் பயன்படுத்தி ஏன் கணக்கு இல்லையா இதை எல்லாம் கூட்ட மாட்டாங்க மத்திய அரசு நேரடியா பட்ஜெட்டுக்கு நீ எவ்வளவு பணம் கொடுத்த அதுதான் இருபத்தி பைசா அதனால்தான் நம்முடைய தொண்டர்கள் தேசிய ஜனநாயக தொற்று நாம் முடிவு செய்திருக்கின்றோம் எங்களுடைய அரசியல் மரியாதையான அரசியலாக இருந்தாலும் ஒரு கோட்டை தாண்டும் பொழுது நாங்களும் அந்த கோட்டை தாண்டுவோம் இருபத்தி ஒன்பது பைசா மோடி என்று சொன்னால் கஞ்சா உதயநிதி என்று திரும்ப நீங்க சொல்லுங்க கஞ்சா என்று நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் மூளை முடிக்கலாம் கஞ்சா தமிழ்நாடு வளர்ந்திருக்கும் இல்லையா கஞ்சா விற்பனை வளர்ச்சி அடைந்திருக்க முதல்ல பாத்தீங்கன்னா பெரு நகரத்தில் இருக்கக்கூடிய கஞ்சா என்பது கிராமத்துல பஞ்சாயத்துக்குள்ள நீ கஞ்சா எட்டு காட்டுச்சு எப்படி வந்துச்சுங்கய்யா இதை பத்தி பேசுறதுக்கு முதலமைச்சர் அவர்கள் என் மீது வழக்கு போட்டிருக்காரு சென்னையில அவரே என் மீது வழக்கு போட்டிருக்காரு கஞ்சாவுக்கும் முதல் குடும்பத்திற்கும் தொடர்புன்னு சொல்லிட்டான் அதனால அவர் மானம் போயிடுச்சு போகணும் என்ன சமூக சேவை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பது முப்பத்தி மூன்று வாழ்மாள காலமாக விடியல் என்று சொல்லி மக்களை சுடுகாட்டை நோக்கி எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள் சுடுகாட்டுக்கு பாதை போட்டு கொடுத்திருக்கின்றார்கள் விடியல் காட்டில் இது எல்லாம் மக்கள் மன்றத்தில் நீங்க வைக்கிறீங்க இல்லையா அக்ரஸிவா பேசணும் ஒரு ஒரு வீட்டுல ஏறு இறங்கி மக்கள் முன்னால் உட்கார்ந்து நீங்க சொல்லணும் நாம் என்ன செய்திருக்கின்றோம் இவர்கள் என்ன செஞ்சிருக்கிறோம் ஐயா கரண்ட் பில்லை ஏத்தி பார்த்திருக்கோம் மிதமிதமா கரண்ட் பில் ஏத்தி பார்த்திருக்கிறீங்களா அதாவது நிலை கட்டணம் உயர்வா நமக்கு நிலை கட்டணம் என்னன்னே தெரியாது அது உயர்த்தானு பீக்கவர் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் பீக்கவர் பீக்கவர் கட்டணம் உயர்வு சரிப்பா ஐயோ இதுலயும் தப்பிச்சுக்கலாம் நம்ம சோலார் கீழர் போட்டு அதுல இருந்து பவர் எடுத்துக்கலாம் அதுக்கு யூனிட்டுக்கு ஒரு ரூபாய் பத்து பைசா அதுல ஏத்து இது போன்ற மின்சார கட்டணத்தை விதவிதமாக உயர்த்தி இந்தியால எந்த ஆட்சியும் யாரும் பார்த்ததும் எல்லாத்தையும் உயர்ச்சி ஆச்சு பால் விலை தயிர் விலை ஏத்தாது என்னங்க யாருக்கு சொத்து வரி உயர்வு தண்ணீர் எல்லோருக்கும் ஏத்திட்டு மக்களுக்கு நாங்கள் நல்லம் செய்திருக்கின்றோம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார் அதாவது செகர சுகரில சுட்டு நீக்கின்ற ரொம்ப நேரமா நான் நீ நின்று கொண்டிருக்கிறது இந்த நேரத்தை அதிகமா எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை ஆனால் உயிரை கொடுத்து இந்த களத்துல பாடுவோண்ணுங்கய்யா உயிரை கொடுத்து பாடுவிடும் நம்மளுடைய வேட்பாடு வெற்றி பெற்ற ஆக வேண்டும் எந்த மாற்ற கருத்து இல்லை இது மோர் இடம் விடும் சின்னம் சைக்கிள் சின்னம் அது நம்ம எல்லோருடைய சின்னம் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் தொண்டர்களுக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை நம்முடைய சின்னம் சைக்கிள் சின்னம் என்பதை நீங்கள் மறந்துவிடாது மரியாதை அப்படித்தான் கிடைக்கும் நம்முடைய தொண்டர்கள் எப்படி பணி செய்திருக்கின்றார்கள் என்பதை பொறுத்துதான் இந்த கட்சிக்கு மரியாதை இருக்கும் இந்தியா முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி என்பது சிறிய கட்சி பெரிய கட்சிகளோடு எப்படி இருக்கின்றோம் என்பதுதான் நம் கட்சியினுடைய அடிப்படை வளர்ச்சி அதனால் இங்கு பெரும் வாரியாக இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் தொண்டர்களுக்கு அன்பான வேண்டுகோளர் மறந்து விடாதீர்கள் சைக்கிள் தான் நம்முடைய சின்னம் இதை விட நல்ல வேட்பாளர் இல்லைங்க நீங்க வேட்பாளர் மூணு பேர்த்த பாருங்க ஒரு வேட்பாளருக்கு பணம் இருக்கு பணத்தை வெறி பிடிச்ச மாதிரி செலவு பண்ணி ஒரு வேட்பாளர் இன்னொரு வேட்பாளருக்கு மூன்று மந்திரிகள் இருக்கிறாங்க அவங்க பேர் இந்த வேட்பாளர்ங்க தனியா நின்றிருக்காங்க இந்த வேட்பாளருக்கு நாம் இந்த நேரத்துல கை கொடுக்கவில்லை என்றால் எப்போ நாம கை கொடுக்கறோம் ஓடியவர்களுக்கு இரண்டாம் இருபத்தி நான்கு நாம் கை கொடுக்கவில்லை என்றால் எப்போது மோடி அவர்களுக்கு வாக்களிக்க உங்களுக்கு திரும்ப கிடைக்குமா எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் என்பது இந்தியாவிற்கின்ற ஒரு தலைவன் இயற்கை உருவாக்கி கொண்டு திரும்ப மோடியை ஒரு தலைவன் இந்தியாவிற்கு கிடைத்ததற்கு நம்முடைய தலைமுறை நம்முடைய குழந்தை தலைமுறைக்கு வாய்ப்பில்லை அவர்களுடைய குழந்தை தலைமுறைக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்ப இந்த ஓட்டை நம்ம மோடிக்கு போலி நாங்கள் எப்ப போட இப்படிப்பட்ட ஒரு மனிதன் பத்தாண்டு காலமாக நமக்காக உழைத்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் அவர்களுக்கு நாம் இந்த முறை வாக்களிக்கவில்லை என்றால் எப்பொழுது வாக்களிக்க போகிறோம் அன்பு சகோதர சகோதரிகளே பார்த்து வேண்டும் நமக்கு என்ன பதிமூணு நாள் இருக்கு அண்ணன் விஜயகுமார் அவரே எல்லா பக்கம் ஏறி இறங்கிடுவாரு ஆனா சைக்கிள் கொஞ்சம் மெதுவாக சென்றாலும் கூட இலக்கை சென்று அடையும் அதுதான் ஆமை எப்பொழுதும் வெல்லும் அவங்க நினைக்கலாம் நாங்கெல்லாம் வேகமா ஓடுறோம் ஆமை ஐயா நமக்கு எல்லாத்துக்குமே ஆமை கதை தெரியும் ஆமை முயல் கதை தெரியும் நல்லா நான் வச்சுக்கணுங்க ஈரோட்ல இன்னைக்கு சைக்கிள் சின்ன தான் ஆனால் ஆமை முயல் கதையில கடைசியாக வெல்ல போவது எப்பொழுதும் ஆமை என்பதை நீங்கள் யாரும் மறுதடக்கூடாது அடுத்த பதிமூணு நாட்கள் எல்லாம் ஓடுறவல்ல படுக்கிறோம் யாரெல்லாம் ஓடுற எல்லாம் சைடுக்கு வந்துடுவான் இப்ப ஓடுற மாதிரி தெரியும் அமைச்சர்கள் களப்பணியாளர்கள் பணம் அது இதன் ஆனால் இந்த ஆமை வெள்ளத்தான் போகிறோம் நம் மக்கள் மனதில் மெதுமெதுவாக மெதுமெதுவாக எல்லா பக்கம் சின்னம் போய் எல்லா விவசாய பெருமக்களும் திரண்டு நிற்கின்றார்கள் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் இது போன்ற ஒரு நல்ல மனிதன் பேசுவதற்கு கூட கடினமான வார்த்தை கூட வராத ஒரு நல்ல மனிதன் பத்தாயிரம் மரங்கள் வைத்து இன்னைக்கு பாருங்க இவ்வளவு சூட்டில் இருக்கிறோம் பாருங்க ஒரு மனுஷன் பத்தாயிரம் மரம் வச்சு தண்ணி ஊத்துறது கொஞ்சமாத்தம் சூட்டை குறைப்பதற்காக முயற்சி இருக்கலாம் ஆறு முறை பசுமை காவலர்கள் இதை விட நல்ல மேற்காள் இந்த மூணு பேர பாத்து நீங்க சொல்லுங்க மூணு நேற்றாள பாத்து நீங்க சொல்லுங்க அந்த மேற்காவள என்ன குறை ரொம்ப அருமையானது அதனால் பெரியோர்களை தாய்மார்களே அங்கே வேண்டுகோள் நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து அண்ணன் விஜயகுமார் அவர்களை வெற்றி பெறச் செய்வது நம்முடைய ஜனநாயக தார்மீக கடமை அதை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று தங்கான வேண்டுகளை புழுது வைத்து வந்துடக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட வெயில் இருக்கீங்க ஐயா நிறைய பேசக்கூடாது இல்ல அம்மா இல்ல தண்ணி குடிக்கணும் மறந்து விடாதீர்கள் நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை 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 என்பதை மறந்து விடாதீர்கள் மக்கள் தலைவர் நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை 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 என்பதை மறந்து விடாதீர்கள் ஆனா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை எல்லா சின்னமும் சைக்கிள் தாங்க பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கு முன்னாடி பிரச்சாரம் பண்ணிட்டு வரும்போது மாம்பழம் கொடுத்தாங்க வெற்றி சின்னம் மாம்பழம் ஆனா பத்தொன்பதாம் தேதி வரை எங்களுடைய வெற்றி சின்னம் தாமரை அங்க பாத்தீங்கன்னா மாறினா அதான் அந்த கூட்டணியினுடைய தர்மம் பாட்டாளி மக்கள் கட்சி நண்பர்கள் பேசும்போது மாம்பழத்து மேல கொடுத்தாங்க வெற்றி சின்ன மாம்பழத்தை காட்டுங்க மாம்பழத்தை காட்டு ஆனால் பத்தொன்பதாம் தேதி வரை எங்களுடைய சின்னம் தாமரை ஏன்னா அங்கே ஏ பி முருகானந்த அவர் நின்று கொண்டிருக்கின்ற அதுக்கு முன்பு தவானி சட்டமன்ற தொகுதியில பேசும்போது இங்கே யாரெல்லாம் தாமரை போட்டு வந்திருக்கிறோம் கையில தாமரை இருக்கு நம்முடைய வெற்றிச்சின்னம் தாமரை ஆனா பத்தொன்பதாம் தேதி வரை இங்க சைக்கிள் மறந்துடாது அதே போல எந்த கூட்டணி கட்சி இங்க இருந்தாலும் கூட நம்முடைய வெற்றி சின்னம் நமக்கு தனித்தனி சின்னம் இருந்தாலும் கூட நாம் சைக்கிளை எடுத்துச் சென்றுதான் மக்களிடம் சேர்த்து இவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் அன்பார்ந்த பெரியவர்களே தாய்மார்களே சைக்கிள் ஏழை மக்களுடைய சின்னம் நிலையான சின்னம் எப்பொழுதும் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய சின்னம் பெருந்தலைவர் ஐயா மிகப்பெரிய மனிதர்கள் அவருடைய அரசியல் குற்றையில வந்த நேர்மையான ஒரு மனிதன் நம்முடைய இந்தியாவிற்கு கிடைத்திருக்க வேண்டிய ஒரு பிரதமர் ஆனால் சதி செய்து அந்த பதவி கிடைக்காத மக்கள் தலைவர் ஜி கே மூப்பனார் அவருடைய சின்னம் சின்னத்திற்கு ஒரு பெரிய ஒரு அரசியல் மாற்றத்திற்கெல்லாம் அப்பப்ப சின்னம் தமிழ்நாட்டில் முக்கியமான அரசியல் மாற்ற காலகட்டத்தில் எப்பொழுதும் சைக்கிள் இருந்தது இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அரசியல் மாற்றத்திலும் கூட